Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வாழை சாகுபடியில் எப்படி நம்ம வாழையோட வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கம் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நான் சொல்லிடுறேங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட்டு எதனால் அந்த வாழையில weight ஏற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நம்ம என்னெல்லாம் தப்பு பண்ண போயிட்டு இருக்கோம், அந்த தப்பை எப்படி சரி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். அண்ட் என்ன பண்ணுனா அந்த வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரியே என்ன தப்பு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ நம்ம வந்துட்டு ஒரு நிறைய சாப்பாடு இருக்குது, அதை உடனே போய் சாப்பிட்ருவோமா? எப்போ பசிக்குதோ அப்போ தான் வந்து சாப்பிடுவோம். அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் மீதி இருந்துச்சுனாலும் அதை வச்சிருவோம். ஸோ அந்த வெச்ச ஃபுட்ஸ் எல்லாம் என்ன ஆகும்? வேஸ்ட்டாக தான் போகும். மறுபடியும் நம்மளுக்கு பசிக்கிறப்ப தான் சாப்பிடுவோம், அதுக்கு முன்னாடி சாப்பிடவே மாட்டோம். அதே மாதிரி தான் தாவரங்களும் எப்பப்ப அதுக்கு ஊட்டச்சத்துக்கள் தேவை, எப்பப்ப பேரூட்டச்சத்துக்கள் தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுங்களும் எடுத்துக்க ஆரம்பிக்கும், சரிங்களா? நம்ம வெறுமனே கொண்டு போய் கொட்டணும்னாலும் அது வந்து எடுத்துக்காது. அண்டு நான் சொன்ன மாதிரியே ஃபுட்டு வேஸ்ட் ஆகிற மாதிரி நம்ம போடக்கூடிய உரங்களும் வேஸ்ட் ஆகி தான் போயிருக்கும். இந்த தப்பு தான் எல்லா விவசாயிகளும் பண்றோம். மூட்டை மூட்டையா உரம் கொடுக்கறது, சரிங்களா? அது எப்பப்ப தேவையோ அப்பப்ப கொடுக்காம ஒரு டைம்ல நம்மளே வந்து கன்சிடர் பண்ணிட்டு ஓகே இப்போ கொண்டு போய் கொடுத்துடலாம். அப்ப கொடுக்குறப்ப பாத்தீங்கன்னா அந்த பிட்டு பிட்டா கொடுக்கறதெல்லாம் இல்லைங்க, ஒரே மூட்டை கொண்டு போய் கொட்டிடுறது. சரி எப்படி இருந்தாலும் எடுத்துக்கோ, ஒரு ஏக்கரானா நம்ம ஒரு டைம் கொடுக்குறோன்னா ஒரு அஞ்சு மூட்டை வந்து கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் தான் எல்லா விவசாயிகள்ட்டையும் இருக்கு. ஆனா பயிர் என்ன பண்ணும் அப்படின்னா அதுக்கு எப்போ தேவையோ அப்போ மட்டும்தான் எடுத்துக்கும். ஆனால் அது தேவைப்படுறப்ப எடுத்துக்கிட்டு மீதி வந்து அப்படி விடுறதுனால அந்த உரங்கள் வந்து வேஸ்ட்டாக போயிடுது. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா மறுபடியும் அதுக்கு தேவைப்படுறப்ப உப்புகள் வந்து அந்த சத்துக்கள் வந்து இல்லாமல் போயிடுது. அதனால அதோட வளர்ச்சி வந்து தடைப்படுது. இதுதான் மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயிகளும் பண்றது. இந்த தப்பை நம்ம எப்படி வந்து சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா இனிஷியல் ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம வந்து சரி பண்ணிடுவோங்க. முதல் நாலு மாதம் வந்து அதுக்கு வளர்ச்சி பருவம். அப்ப என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு வாழையோட எடைகள் வந்து அந்த சீப்புகளோட கட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்தே வந்து நம்ம வாழையோட எடையிலேருந்து எல்லாமே முதல் நாலு மாசத்தை பொறுத்து தான் இருக்கும். அப்ப பேரூட்டச்சத்தும் நல்ல முறையில கொடுக்கணும், நுண்ணூட்டச்சத்தும் நல்ல முறையில கொடுக்கணும். அண்ட் எப்பப்போ கொடுக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு விவசாயம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதை பற்றின தெளிவான வீடியோ, அதாவது இனிஷியல் ஸ்டேஜில் என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வைக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அண்ட் அதே மாதிரி பண்ணுங்க, உங்களுக்கு கடைசி வரைக்கும் நல்ல ஒரு விளைச்சல் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் weight இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ நான் அந்த வீடியோவில் அந்த லிங்க்கில் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, அதை பொறுத்து நான் வந்து இப்போ வந்து சொல்லிடுறேன். அதை பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிறத மட்டும் பண்ணுங்க, சரிங்களா? அதை பண்ணாதவங்களுக்கு வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
அதுக்கான ஆன்சரும் வந்து இருக்கு. சரி சரி இப்போ பண்ணினவங்க என்ன மாதிரியான டெக்னிக் மூலமா எடையை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லி பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து வாழை வந்து ஈனிரும். ஈனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூ ஒடிச்சுடுவோம் பார்த்தீங்களா. அந்த பூ ஒடிச்சு விடுற சமயத்துலேருந்து தான் நம்ம weight இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த பூ ஒடிச்சிட்ட உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ரீமர் ஸ்ப்ரே இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து தார் நல்லா நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இதில் calcium, boron, potassium nitrate and fulvic acid, amino acid அப்படிங்கிற எல்லா வகையான நுண்ணூட்ட சத்துக்களும் இருக்கிறதுனால உங்களுக்கு காய் வெடிப்பு, காய் வந்து இந்த கலர் கம்மியாகிறது, புள்ளி புள்ளி வர்றது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வராமல் காய் வந்து நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும், நல்ல ஒரு வெயிட்டும் வந்து கிடைக்கும். ஸோ இதுக்காக அந்த ஸ்ப்ரே வந்து கொடுத்துட்றோம். இந்த ஸ்ப்ரே கொடுத்து ரெண்டு நாளைக்கு உள்ள நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வெஸ்டால் இருக்கக்கூடிய ஆரஞ்சு பக்கெட் வந்து கொடுத்துருங்க. இந்த ஆரஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொட்டாஸ், மெக்னீசியம் சல்பேட், சல்பேட் போன்ற பேரூட்டச்சத்துக்களும் எட்டு வகையான நுண்ணூட்டச்சத்துக்களும் இருக்கிறதுனால உங்களுக்கு வாழையோட எடையை வந்து பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் டோஸ். இதே மாதிரி இருபது டு இருபத்தஞ்சு நாள் கழிச்சு நீங்க மறுபடியும் இன்னொரு டோஸ் கொடுத்துருங்க. அல்லது ஒரு வெட்டு, அதாவது ஃபர்ஸ்ட் வெட்டு வெட்டுவீங்க பார்த்தீங்களா, அந்த வெட்டி அடுத்த நாளைக்கு வந்து இன்னொரு டோஸ் இதே மாதிரி ஆரஞ்சு பக்கெட் கொடுத்துருங்க. இந்த ஆரஞ்சு பக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏக்கராவுக்கு பத்து கிலோ வந்து கொடுக்கணும். அதாவது எட்நூறு எட்நூறு கன்று மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு கன்று இருக்கிறப்ப நீங்கள் பத்து கிலோ கொடுத்தீங்கன்னா போதும். இதுவே ஆயிரம் கன்று இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு பதினஞ்சு கிலோவாக கொடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இப்படி கொடுக்கறது எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் ட்ரிப் இரிகேஷனாக இருந்திருந்தா, அதாவது சொட்டு நீர் பாசனம் போட்டிருந்தீங்கன்னா ஏக்கராவுக்கு பதினஞ்சு கிலோ, அதாவது ஆயிரம் வாழை அப்படிங்கிறப்ப பதினஞ்சு கிலோவை வந்து இரநூறு லிட்டர் தண்ணியில கலந்து வெஞ்சுரியில வந்து கொடுத்து எல்லா மரத்துக்கும் போற மாதிரி பண்ணிருங்க. அடுத்த டோஸ் கொடுக்குறப்ப என்ன பண்ணணும்னா, நீங்க ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து வெஞ்சுரியில கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்ட் ஆகி போயிடும். அதாவது நீங்க வெட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க கொடுக்குறப்ப இந்த தார் இல்லாத மரங்களுக்கும் வந்து அந்த சத்துக்கள் போறங்காட்டி அது வேஸ்டா போகும். ஸோ அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நான் சொல்றது வந்து ட்ரிப் இரிகேஷன் இல்லாதவங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த பதினஞ்சு கிலோ சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பக்கெட்டை வந்து நீங்கள் ஒரு ஆயிரம் லிட்டர் தண்ணியில வந்து கலந்து மரத்துக்கு ஒவ்வொரு லிட்டர் அப்படிங்கிற விதத்துல வந்து கொடுத்துருங்க. இப்போ ஒரு எட்நூறு லிட்டர் தண்ணியில கலந்துட்டு எனக்கு எட்நூறு கன்று தான் இருக்கு அப்படிங்கிறப்ப எட்நூறு லிட்டர் தண்ணியில கலந்துட்டீங்கன்னா போதும், எட்நூறு மரத்துக்கு ஆயிரம். இப்போவே ஃபர்ஸ்ட் வெட்டு வந்து ஒரு ஐம்பது டு அறுபது மரம் வந்து வெட்டிட்டாங்க அப்படிங்கிறப்ப ஒரு எழுநூத்தி ஐம்பது மரம் இருக்கு அப்படிங்கிறப்ப அந்த எட்நூறு லிட்டர்ல இருந்து எழுநூத்தி ஐம்பது லிட்டரா வந்து தண்ணியை வந்து குறைச்சி நீங்க அதே பதினஞ்சு கிலோ கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வாழையோட எடை வந்து நல்ல முறையில இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். வெறும் பத்து நாள்லயே இதற்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால நம்பி நீங்க வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொன்ன மாதிரி பண்ணியிருக்கணும். அதாவது அந்த வீடியோ லிங்க்ல சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குன்ட்டு, அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்க அதே மாதிரி சாகுபடி பண்ணியிருக்கீங்க, அதே மாதிரி எல்லா ஸ்டெப்பும் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க இப்போ நான் சொன்ன ஸ்டெப்பை வந்து ஃபாலோ பண்ணலாம். இல்லை நான் எதுவுமே பண்ணலை, எனக்கு ஜஸ்ட் கொஞ்சமாச்சும் பூஸ்டப் பண்ணணும் அப்படிங்கிறப்ப உங்களுக்கும் அதே மாதிரி தான் நீங்கள் ஏக்கராவுக்கு பதினஞ்சு டு நீங்கள் இருபது கிலோ வரைக்குமே கொடுக்கலாம். ஒரு ஏக்கராவுக்கு கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல ஒரு பூஸ்டப் வந்து கிடைக்கும். பதினஞ்சு கிலோ அப்படிங்கிறது அந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ண உங்களுக்கு நீங்கள் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணல அப்படிங்கிறப்ப ஏக்கராவுக்கு வந்து இருபது கிலோ கொடுங்க. உங்களுக்கு ஒரு வெட்டு வெட்டுறப்பவே உங்களுக்கு ஒரு இன்க்ரீஸ் வந்து கிடைக்கும். ஒன்றுலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் உங்களுக்கு எடை வந்து கூடித்தான் கிடைக்கும். ஆனால் நம்ம அடுத்த டைம் பண்ணுறப்ப ஃபர்ஸ்ட்லேருந்து சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நல்ல ஒரு விளைச்சல் வந்து உங்களாலையும் எடுக்க முடியும். இப்போ நான் சொன்ன ஸ்டெப்பெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்க, ஒரு மாற்றம் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.